Ug tamil lesson. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காப்பியங்களில் இருக்கின்ற அறிவியல் சிந்தனை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அக்கால மக்களுடைய மருத்துவ அறிவு என்ன, வானூர்தி பற்றிய அறிவியல் கருத்துக்கள் என்னெல்லாம் அவங்களுக்கு இருந்தது, கப்பல்கள் பற்றிய என்னென்ன தெளிவான விளக்கங்கள் இருந்தது, அவர்கள் கலங்கரை விளக்கங்களை எதற்காக பயன்படுத்தினார்கள், இவற்றை பற்றியெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இறுதியா பார்க்க போறது அவர்களுடைய கட்டிட பொறியியல் அறிவு எவ்வாறு இருந்தது, நாடக மேடை அமைப்பு எவ்வாறு இருந்தது, நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது, இதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். இப்போ அடுத்த பார்க்க போறது கட்டிட பொறியியல் அறிவு. கட்டிட பொறியியல் அறிவு அப்படின்னு சொல்லும் போது கட்டிட நூல்கள்ல எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரிதான் நகர அமைப்பானது இருந்திருக்கிறது அப்படின்னு சிலப்பதிகாரமானது சொல்றது. கடல்ல மூழ்கி போன பூம்புகார் பட்டினம் தான் பழந்தமிழருடைய கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த பூம்புகார் நகர்ல பாத்தீங்கன்னா அகன்ற வீதிகளும் சிதைந்த இடங்களும் பூம்புகாருடைய சிறப்பை நமக்கு எடுத்து சொல்றதா இருக்கு. பெரிய கப்பல்கள், அது நிற்கின்ற கடல் தளங்கள், இதெல்லாம் இந்த காலத்துல அமெரிக்க செயற்கை கோள்களானது நமக்கு படம் பிடிச்சு காட்டிருக்கு. அப்போ அக்கால மக்களுடைய கட்டிடக்கலையினுடைய திறத்தை இன்னைக்கு கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல கோவலனை பிரிந்து வாழற மாதவி நெடுநிலை மாடத்து இடைநிலையிலிருந்து துன்பப்பட்டாள் என்று கூறப்படுது. இந்த மாதிரி சொல்றதன் மூலமா நெடுநிலை மாடங்கள் அமைந்த கட்டிடங்களானது அந்த காலத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. இது மட்டும் இல்லைங்க, வேயா மாடமும் வியன்கல இருக்கையும் மான்கண் காலதர் மாளிகை இடங்களும், இந்த மாதிரி இடங்கள்லாம் யவனர்கள், அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க தங்கி இருந்த மாளிகைகளானது இருந்தது அப்படின்னு சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. காலதர் அப்படின்னா என்னன்னா, காலதர் என்றால் கால் என்றால் காற்று, காற்று வருகின்றவாறு மாளிகைகளானது அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிற செய்தியும் நமக்கு சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. அடுத்து பாத்தீங்கன்னா கணவனை பிரிந்திருக்கிற கண்ணகி இளவேனிற் காலத்துல அமைந்த நிலா முற்றத்திற்கு செல்லாம குளிர்காலத்துல இருந்த மாளிகையில தங்கி அங்க தென்றலும் நிலவும் தன்னை வருத்தாத வகையில ஜன்னலெல்லாம் அடைச்சுக்கிட்டு அது உள்ள வாழ்ந்தா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதன் மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த நெடுநிலை மாடத்துல ஒவ்வொரு வகையில ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரி இதம் தருகின்ற வகையில கட்டிட அமைப்பானது இருந்தது அப்படிங்கறத சிலப்பதிகாரமானது நமக்கு சொல்லுது. எனவே அக்கால மக்களுடைய கட்டிட பொறியியல் அறிவை நம்மால அறிந்து கொள்ள முடிகின்றது. நம்ம அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாடக மேடை அமைப்பு தான் பார்க்க போறோம். ஸோ நாடக மேடை அமைப்பு என்பது நாடகத்தை மேடையில் நடிப்பதற்காக செய்யப்படும் ஒரு கட்டமைப்பு தான். இது பார்வையாளர்கள் மற்றும் நடிகர்கள் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்ளும் ஒரு இடமாக இது அமைந்திருக்கின்றது. பார்வையாளரும் பார்க்கணும், அங்க வந்து நடிக்கிறவங்களும் நடிக்கணும் இல்லையா? இருவருக்குமான ஒரு இடமாக தான் இந்த நாடக மேடை என்பது அமைந்திருக்கின்றது. எனவே இந்த நாடக மேடை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரையிலிருந்து மேடை ஒரு கோல் அளவினதாக இருக்க வேண்டும். அதனுடைய அளவு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறதையும் சிலம்பு நமக்கு சொல்லுது. அதனுடைய அகலம் பாத்தீங்கன்னா 7 கோல் அளவு இருக்கணும், நீளம் வந்து 8 கோல் அளவு இருக்கணும், உயரம் வந்து 4 கோல் அளவு இருக்கணும். திரை சீலைகள் பாத்தீங்கன்னா ஒரு முக எழினியும், ஒரு பக்கமா வர திரை சீலை இருக்கணும், எதிர்முக எழினி இருக்கணும், கரந்து வரல் எழினி இருக்கணும் அப்படின்னு 3 வகையாக இருந்ததா நமக்கு சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. இது மட்டும் இல்ல, சிலப்பதிகாரத்துல நாடக மேடையோட அமைப்பை அரங்கேற்ற காதையில அழகா சொல்றாரு நம்மளுடைய இளங்கோவடிகள். அதுல மேடையில தூண்கள், உத்திர பலகை, திரை சீலைகள் அப்படின்னு நாடகத்துக்கு தேவையான எல்லா வசதிகளும் அந்த நாடக மேடையில இருந்தன. அப்ப அந்த அரங்க அமைப்பு அப்படின்னு சொல்லும் போது நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, 7 கோல் அகலம், 8 கோல் நீளம், 1 கோல் உயரம் கொண்டதாக மேடை அமைந்திருந்தன. மேடையோட 4 புறமும் தூண்கள் இருந்தன, அவற்றின் மீது உத்தர பலகை பொருத்தப்பட்டிருந்தன. இவைகள் மூலமாக அக்கால மக்களுடைய நம்ம கட்டிட பொறியியல் அறிவை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அரங்கின் மீது பாத்தீங்கன்னா பலகையை பொருத்தியிருந்தாங்க. ஒரு பக்கத்திலிருந்து வர திரை சீலை, 2 பக்கத்துக்கு நடுவே நோக்கி வருகின்ற திரை சீலை மற்றும் மேலிருந்து கீழாக மறைந்து அப்படியே கறந்து வருகின்ற திரை சீலைகள் இவையெல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருந்தன. இவற்றின் மூலமாக அக்கால மக்களுடைய நம்மளுடைய நாடக அமைப்பு மூலமாக அக்கால மக்களுடைய கட்டிட பொறியியல் அறிவை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக அக்கால மக்களுடைய நகர அமைப்பு என்பது எவ்வாறு அமைந்திருந்தது அப்படின்னா, மக்கள் வாழுகின்ற இடம், அது குடிசையா இருந்தாலும் சரி கோபுரமா இருந்தாலும் சரி, தூய்மையா இருக்கணும். அதுக்கு துணையா நிக்கிறது தான் இந்த நகர அமைப்பு அப்படிங்கிறது. எனவே மதுரைக்கு கோவலன் வரான். கவுந்தியடிகள்கிட்ட கண்ணகிய பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகிய கவுந்தியடிகள்கிட்ட விட்டுட்டு அவன் மதுரைக்கு புறப்படுறான். எங்கேருந்து புறப்படுறான் அப்படின்னா புறச்சேரியிலிருந்து புறப்படுறான். அப்போ அவன் எதையெல்லாம் கடந்து போறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை மாநகர்ல சென்று அடையணும் அப்படின்னா புறச்சேரி, காவல், காவல்காடு, அகழி, பாலம், அரண், அகநகர், அகன்ற வீதி, அரண்மனை, இந்த அடிப்படையில தான் அமைக்கப்பட்டிருந்தது ஒரு நகரம் அப்படின்னு சிலப்பதிகாரமானது நமக்கு அழகா சொல்றது. மதுரை கோட்டையில பாத்தீங்கன்னா அந்த சுவர்கள் மீதெல்லாம் வந்து எந்திர போர்க்கருவிகளானது பொருத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிற செய்தியையும் நமக்கு சிலப்பதிகாரமானது அழகாக எடுத்துரைக்கின்றது. இவையெல்லாம் அக்கால மக்களினுடைய நமக்கு நகர அமைப்பையும் அவர்களுடைய கட்டிட பொறி அறிவையும் நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இதுவரை நம்ம காணொலியில என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, தமிழர்களுடைய கப்பல் கட்டுதல் அப்படிங்கிறது மூலமாக அந்த நகர மக்களுடைய அவர்களுடைய கட்டிட பொறி அறிவை நம்மளால பார்க்க முடியுது. புகார் நகரத்தோட வளம், கண்ணகி மாதவி தங்கியிருந்த மாடங்களுடைய அமைப்பு, இதன் மூலமாக அக்கால மக்களுடைய கட்டிடக்கலையினுடைய சிறப்பை நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. பொழுதுபோக்குக்காக அமைக்கப்படுகின்ற நாடக மேடையோட அமைப்பு கூட அந்த கட்டிடக்கலையினுடைய சிறப்பை நமக்கு எடுத்துரைப்பதாக சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. எனவே சிலப்பதிகாரம் அந்த கால மக்களுடைய அறிவியல் சிந்தனையை புலப்படுத்துவதாக இருக்கின்றது. இது மட்டும் இல்ல, மதுரையுடைய மதில் மேல அமைக்கப்பட்டிருந்த பொறிகள் எல்லாம் ரொம்ப நுணுக்கமானவையாக இருந்தன. இது அக்கால மக்களுடைய அறிவியல் நுணுக்கத்தை நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இவைதான் இந்த பாடத்தினுடைய பாட சுருக்கமாக அமைகின்றது. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.